தனிமை எனும் சொல் சிலருக்கு வறுமை, ஆனால் எனக்கு அது ஒரு பெரிய நிம்மதி. இயற்கையோடு பேசும் ஒரு அமைதி நேரம் அது. இந்த விடியற்கால காற்று என் முகத்தை தொட்டபோது அவன் கையை தொட்டது போல உணர்வு வந்தது. என்னுள் ஏதோ மலர்ந்தது. மலர்களின் வாசனையில் அவன் நினைவு கலந்திருக்கின்றது. ஒவ்வொரு இதழும் சொல்லும் அவன் தொலைவில் இருந்தாலும் காதல் அருகில் இருக்கின்றதென்று. புல்வெளியில் சூரிய ஒளி சிதறுகிறது. அந்த ஒளி என் கண்ணில் விழும் பொழுது அவன் புன்னகை போல மின்னுகிறது. மழைத்துளிகள் முகத்தில் விழும் ஒவ்வொரு கணமும் அது குளிரல்ல, நினைவுகள் என்று மழை சொல்கிறது. இது வானத்தின் கண்ணீர் அல்ல, அது உன் காதலின் ஒளித்துளிகள் என்று. நதியின் ஓசை என் மனதை தவழுகிறது. அது அவன் சிரிப்பு போல அமைதியை பரப்புகிறது. அந்த ஓசை, அந்த அமைதி என்னை முழுதாக ஆட்கொள்கிறது. மாலை மிதந்து வரும் பொழுது நிலா வானத்தில் எழுகிறது. அது அவன் முகத்தைப் போல மென்மையாக அந்த ஒளி என் இதயத்தை தொட்டு விடுகிறது. இப்போது எனக்கு தெரிகிறது, தனிமை என்பதால் பயமல்ல, அது காதல் பேசும் புதுமையான மொழி என்று. இயற்கைதான் எனக்கு தோழி. அது அவனை பற்றி தினமும் பேசுகிறது. அதன் ஒவ்வொரு காற்றிலும் அவன் வாசனை, ஒவ்வொரு இரவிலும் அவன் நிழல். தனிமை மிக மிக அழகானது. நன்றிகள் நண்பர்களே, நன்றி.